ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்தில் ஆடி மாத ராசி பலன்கள் மகர ராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது ஜோதிடர் மீனாட்சி முருகன். மகர ராசி முதல்ல உங்களுக்கு வந்து பலன் பார்க்கறதுக்கு முன்னால் இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்றதுக்கு முன்னால் இந்த சஞ்சாரங்கள் கோள்கள்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குது, முதல்ல ஆண்டு கோள்களை பார்ப்போம். சனி வக்ரமாக இருக்கார், இரண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கார். மூன்றாம் இடத்துல ராகு பயணிக்கிறார். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம், கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அப்போ அஞ்சாம் இடத்துல கேது பயணிக்கிறார், சாரி குரு பயணிக்கிறார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒம்போதுல கேது. இது இந்த ஆண்டு முழுக்க மாறப்போவதில்லை, இது ஆண்டு கோள்கள். சரி, மாத கோள்கள் முக்கூட்டு கிரகங்கள் இல்லையா, அவர் வந்து அஞ்சில் வந்து செவ்வாயோட குரு. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரியன், புதன், சுக்கிரன். அது வந்து எந்த எந்த பிளேஸ்னா செவன்த் பிளேஸ். ஏழுல புதன், சூரியன், சுக்கிரன். அப்போ ஒன்பதாம் இடத்துல கேது. ஒன்பதாம் இடம் என்பது அந்த பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் கேது அமர்கிறார். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றது, எனக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லைங்கிறத விஷயங்கள்லாம் அப்படியே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் அடைஞ்சு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்களை பிளக்குது. குடும்பத்தில் வந்து வாக்கு இல்லையா, வாக்கு ஸ்தானமாக தான், தனஸ்தானமாக தான், பணம் வரத்துல இழுபறியாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்துடும், எதிர்பார்த்த பணம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். அப்போ தன ஒரு ஒரு பக்கம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் என்பது விட்டு விட்டு வந்து போகும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால முயற்சிகள் தடைபடும். அண்ணன் அண்ணன் தம்பி உறவுகள், பங்காளி உறவுகள் வந்து விரிசல்கள் ஏற்படும். அது அதெல்லாம் அடிக்கடி சரி பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்துல இருக்கார் இல்லையா. இப்போ நான்குக்கும் பதினொன்றுக்கும் உரிய இந்த செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்றாரு. இப்போ அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, அதில் வந்து பிரச்சனைகள் கிளப்பிடுவார் செவ்வாய். குரு வந்து தமிழுக்கு பார்ப்பார். அப்போ ரெண்டு கிரகங்கள். அப்போ அந்த குருவும் அந்த செவ்வாயும் அஞ்சாம் இடத்துல இருந்து பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அங்காளி பங்காளி என்று சொல்லக்கூடிய நமது உறவினர்கள் வழியில மனக்கசப்புகள், மன சஞ்சலங்கள் கண்டிப்பா இந்த ஆடி மாதம் வந்தே தீரும். அதனால பிரச்சனைகளோட வரும். அதனால வா நாவடக்கம் வாயடக்கம் தேவை. ஏன்னா வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் அடைஞ்சிருக்கார். அப்ப ரெண்டாம் இடத்துல வாக்கு வக்ரம் அடைஞ்சிருக்குது அப்படின்னா அஞ்சாம் இடத்து வழியா வந்து பிரச்சனைகள் வருங்கிறது ஒரு விதி. மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் வந்து ஒரு பாதகத்தை தன்மை செய்யக்கூடியவர். அதே மாதிரி பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துல புதன், ஏழாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்கிறவர். மகர ராசி, கும்பராசி, கும்பலக்கணம், மகர லக்கணத்துக்கு அந்த சுக்கிரனும் புதனும் ஒரு ந நல்லது செய்யக்கூடிய கிரக கூட்டு. அது ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி எட்டுக்கூடிய சூரியனுங்கிறது தப்பு. அப்போ ஒரு கிரக கூட்டுகளில் சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து எட்டுக்கு வராரு. எப்போ அப்படின்னாக்கா அது வந்து ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேச்சு அடைகிறார். அப்போ அங்கே சூரியனும் புதன் ஏழாம் இடத்துல இருப்பார். நம்பி ஏமாறுதல்னு பேர் இது.
அப்போ ஏழாம் இடம் வந்து ஒரு நண்பர்களுடைய இடம், கூட்டாளி, தொழில் முறை எல்லாம் சொல்கிறோம் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து எட்டுக்குரியவன் அந்த புதன், அதாவது பாக்கியஸ்தானாதிபதி, அதாவது புதனும் அந்த ஏழாம் இடத்துல வந்து அமைந்திருப்பது நம்பி ஏமாறுறது, டாக்குமெண்ட் பிரச்சனைகளை கொண்டு வர்றது, தெரியாமல் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, நான் வந்து சும்மா வந்து கையெழுத்து தான் போட்டால் அந்த கடத்தை வந்து நான் ஏற்றுக்கணுமாங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த இடத்துல வந்து யாரு கூப்பிட்டா நம்ப போகாமல் வார்த்தைகளை பேசுவதில் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது. குடும்ப தலைவர் தலைவருக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அனுமதிகள் அடிக்கடி விடுபடும். ஏன் இந்த திருமண வாழ்க்கைன்னு கூட ஒரு சொல்கிற முடியாத அமைப்புகளோட வரும். இப்போ பத்துக்குடிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல சூரியன் புதனோட இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து வேலைகளில் பிரச்சனை இல்லாமல் போனாலும் அதோட சீராக கொண்டுட்டு போங்க. பேப்பர் போடுற மாட்டு மாறுதல்கள் வேண்டி தயவுசெய்து ரெண்டு மூன்று மாதங்களுக்கு வேலையிலேருந்து மாறுறேன், இந்த வேலை வேணாம் அந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கிற வேலையை கிடைக்கிற வேலையை கவனமுடன் செய்வது சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா பண வரவு. பண வரவு ஒரு பக்கம் நல்லபடியாக நாலரை, அதாவது நவம்பர் நவம்பர் பதினஞ்சு பதினாறு வரைக்கும் நாலரை மாதம் சனி வக்ரம். ஒரு வழியில் உங்களுக்கு தனம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கடவுள் புண்ணியத்தில் எந்த குறையும் இருக்காது. தனம் வரவில் பஞ்சம் இருக்காது மகர ராசிக்கு. பணமழையில் நினைவு போகிறீங்களா இல்லை, ஓரளவு போதும். அந்த அளவுக்கு வந்து பண வரவு பையன் நிரப்பும். வாக்குஸ்தானம், வாக்கில் வந்து கொஞ்சம் வித்தியாசமான இதாக இருக்கணும். நான்குக்குரிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு போகிறாருங்க. அவர் வந்து பார்த்தோம் அப்படி அப்படின்னாக்கா அவர் வந்து அவர் சஞ்சரிக்கிற இடம் வந்து குருவோட சஞ்சிக்கிற சஞ்சரிக்கிறார். வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. உண்மையாக பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா வந்து மகர ராசி நேயர்களுக்கு, மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து தசாபுத்தி சரியில்லைன்னா ஆக்சிடென்ட் நடந்துடும். வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. எடுத்த எடுப்பில் வாக்கு பேசும்போது அதில் ஒரு கவனம் தேவை. நண்பர்களை நம்பி ஏமாறுவது சிறப்பான ஒரு அமைப்பாக இல்லைங்க. கூட்டாளி தொழில் செய்கிறவங்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசனை பண்ணி செய்யணும். எப்பொழுதுமே ஒரு கவனமுடன் இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். சோம்பேறித்தனம் உங்களை வந்து ஒட்டிக்கும், அதிலிருந்து வெளியே வர பாருங்கள். இப்போ சூரியனும் சனியும் ஆறு கெட்டு கெட்டுக்காராக இருக்குங்க. அது வந்து பார்த்தா ரெண்டாம் இடத்துக்கும் ஏழுக்கும் தொடர்பு ஏற்படுது. அப்போ சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம், சனி வந்து ஒரு இருள் கிரகம். இப்போ உங்கள் தசாபுத்தி சூரியன் சனி காம்பினேஷன் ஆச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு கர்ம காரியம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால் அதோட கவனமுடன் இருப்பது சிறப்பாக இருக்கும். இந்த சூரியனும் சனியும் ஆறு கெட்டு எட்டுக்காரா வந்து அதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த ச இந்த சூரிய புத்தியோ சனி புத்தியோ நடைமுறையில் இருந்தாக்க வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நமது வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வேற ஒரு கெட்ட சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பெரும்பாலுமே இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்குமே வந்து வேல் வழிபாடு செய்கிறது, முருகனை வணங்குவது, அப்புறம் வந்து பெருமாள் வழிபாடு, இப்படி அவங்க குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி இஷ்ட தெய்வத்தை வழிபாடு, இது வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆடி ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுவும் போக இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரியனும் சனியும் ஆறுக்கு எட்டு எட்டாகிறது சிறப்பான அமைப்பல்ல. அது வந்து ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது, ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. ரெண்டு ரெண்டு ஏழு ஆறுக்கு எட்டு எட்டுக்காராக வருது. ஒளி கிரகங்கள் இந்த மாதிரி வர அமைப்பு சிறப்பான அமைப்பு அல்ல. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துக்கு போயிடுவார், எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஆவணி ஆடி போய் ஆவணி மாதம் தான் சூரியன் பேச்சடை போகிறாரு. அப்போ ஏழாம் இடத்தை நம்பி மோசமடைகிற இடம், அதனுடைய மன உளைச்சலாக வருது. கையில் கிடைச்ச பணத்தை வந்து டெபாசிட்டாக மாற்றுறது, அந்த வந்து மண்மனை வாங்குற சிக்கல்களை உண்டெல்லாம் பண்ணிடும். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இப்போ மண்மனை வாங்குறதுல சிக்கல்கள் உண்டு வரும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனம்னு இருக்கணும். அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க பரவாயில்ல, ஓகே. பங்கு சந்தையில் இருக்கிறவங்க முதலீடு வந்து பங்கு சந்தையில் இருக்கிறவங்க முதலீடு செய்வதில் வந்து தயக்கம் காட்டணும். டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு கையை சுட்டக்கூடாது. உங்களுடைய அவசரம் அவசரம் வந்து உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். அப்போ இந்த மகர ராசி நேயர்கள் இந்த குரோதி வருடத்தில் ஆடி மாதத்தில் நம்பர் ஒன், அதாவது மூத்தோர்களை, அதாவது நம்மளுடைய சீனியர் சிட்டிசன் அவர்களும் சிறந்த சிறப்பாக பராமரிக்கணும். சூரியனும் சனியும் ஆறு கெட்டு எட்டுக்காராக வர்றதுனால அவங்களும் நிறைய நிறைய வந்து இழப்பீடுகளை சந்திக்கணும். அதனால் உஷாராக இருக்கணும். வாக்கு பேசுகிற வாக்கில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும். தனவரவு அதிகமாக இருக்கும். அது கரெக்ட். அதை வந்து அந்த தனவரவை கூட உங்களை வேறு வழியில் மாற்றிக்கிட்டு போயிடும். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். பணம் வருதுன்னு சொல்லி கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ இந்த குரோதி வருடத்தில் ஆடி மாத ராசி பலன்களாக இதுவரையில் நான் கொடுத்த பலன்கள் அத்தனையும் உங்களை வந்து மகர ராசி மகர லக்னமாக இருந்தால் உங்கள் நல்ல தசாபுத்தி இருந்தால் கண்டிப்பாக நல்லது ஒரு இடத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று கூறி என்னுடைய என்னுடைய கருத்தை பதிவு செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.